எல்லோருக்கும் வணக்கம். நான் சொல்லப்போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இளநரையை மறைய வைக்கும் தாமரைப்பூ எண்ணெய் எப்படி தயார் செய்யலாம் அப்படிங்கிற மெசேஜ் தான் சொல்லப்போகிறேன். பெரும்பாலான மக்களுக்கு இப்போ சின்ன வயசாக இருக்கும், இருபது வயசு கூட இருக்காது, அவங்களுக்கெல்லாம் ஒயிட் ஹேர் இருக்கும். அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்கிறேன். தாமரை பூவோட அதிமதுரம், நெல்லிக்காய், மருதாணி இலை இவற்றை பாலுடன் அரைச்சிக்கணும். தேங்காய் இந்த பாலுக்கு வந்து நம்ம அதை தேங்காய் பால் எடுத்துக்கிறது மிகவும் நல்லது. அடுத்ததாக தேங்காய் எண்ணெயில் இதை காய்ச்சி எடுத்துக்கணும். அது நல்லா அரைச்ச விழுதை வந்து வடிகட்டிட்டு தேங்காய் எண்ணெயில் நல்லா காய்ச்சி எடுத்து இந்த தைலத்தை தினமும் தலையில் தடவிட்டு வரணும். இதனால் முடி உதிர்தல் குறைந்து இளநரையெல்லாம் நீங்கிரும். சரிங்களா? அடுத்ததாக தாமரைப்பூ, அதன் இலை, தண்டு மற்றும் கிழங்கை ஒன்றாக சாறெடுத்து அதன் அளவில் இரண்டு மடங்கு நல்லெண்ணெய் கலந்து காய வைக்கணும். நல்லா காய்ச்சணும். காய்ச்சிட்டு அதை எடுத்து பத்திரமா வச்சுக்கணும். அதை பத்திரமா வச்சுட்டு ஒரு நல்ல டைட்டான டப்பாவில் முடிச்சுக்கணும். தினமும் தலைக்கு இந்த எண்ணெயை தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம்னா மங்கலாக தெரிந்த கண் பார்வை சரியாகுமாமா. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.